வணக்கம் நண்பர்களே, Nilavae Vaa சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். ரேஷன் கார்டு கேன்சல், இனி ரேஷன் வாங்கவே முடியாது. அரசின் அதிரடி உத்தரவை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏழை மக்களுக்கு உதவுவதற்காகவே ரேஷன் திட்டம் செயல்பட்டு வருகிறது. இத்திட்டத்தின் கீழ் அரசு தரப்பிலிருந்து இலவசமாகவும் மலிவு விலையிலும் அரிசி, பருப்பு, சர்க்கரை, கோதுமை போன்ற உணவுப் பொருட்கள் வழங்கப்படுகின்றன. ரேஷன் கார்டு வைத்திருக்கும் குடும்பங்களுக்கு மட்டுமே இந்த உதவிகள் அனைத்தும் கிடைக்கும். நிதியுதவிகளும் வழங்கப்படுகின்றன. ரேஷன் கார்டுகளை வைத்து நிறைய பேர் தவறாக பயன்படுத்துவது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதனால் மற்ற பயனாளிகளுக்கு உதவிகள் கிடைக்காமல் போகின்றது. அரிசி, கோதுமை, சர்க்கரை போன்ற உணவுப் பொருட்களை ரேஷன் கடைகளில் வாங்கி அவற்றை அதிக விலைக்கு வெளியே சந்தையில் விற்பனை செய்கின்றனர். அதேபோல் ரேஷன் அரிசி திருட்டு போன்ற சம்பவங்களும் அதிகரித்துள்ளன. மிக முக்கியமான அதிக வசதி படைத்தவர்களும் ரேஷன் கார்டுகளை வாங்கி கொண்டு பயன்படுத்தாமல் விட்டுவிடுவதாகவும் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் தற்போது ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்களுக்கு அதிர்ச்சி தரும் செய்தி வந்துள்ளது. எனவே உங்களிடம் ரேஷன் கார்டு இருந்தால் இந்த விதிமுறைகளில் அரசு செய்துள்ள மாற்றங்கள் குறித்து கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும். விதிமுறைகளின்படி நடக்காவிட்டால் உங்களுக்கு அது பிரச்சனையை ஏற்படுத்தும். மேலும் ரேஷன் கார்டை நம்பி நிறைய குடும்பங்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு மாதமும் ரேஷன் கார்டு மூலம் கிடைக்கும் அரிசி, பருப்பு, கோதுமை போன்ற உணவுப் பொருட்களை வைத்தே தங்களது பசியை போக்குகின்றனர். ஆனால் நிறைய பேர் ரேஷன் கார்டை ஒரு அடையாள அட்டையாக வைத்துக்கொண்டு அதை பயன்படுத்தாமலேயே விட்டுவிடுகின்றனர். இதனால் புதிய ரேஷன் கார்டுகளை உருவாக்குவதில் சிக்கல் ஏற்படுகின்றன. அதனால் தகுதியற்றவர்களுக்கு ரேஷன் உதவி கிடைப்பதை தடுப்பதற்காக உத்தரப்பிரதேச மாநில அரசு அதிரடி நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளது. இன்னும் சில மாநிலங்களிலும் இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. குறிப்பாக கர்நாடகா, ஹரியானா உள்ளிட்ட மாநிலங்களில் தீவிர நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தகுதியற்ற நபர்கள் மற்றும் குடும்பங்களிடமிருந்து பட்டியல் தயாரிக்கப்பட்டு அவர்களிடையே ரேஷன் கார்டுகளை நீக்கப்பட்டு வருகின்றன. கொரோனா காலத்தில் நாட்டு மக்களுக்கு இலவச ரேஷன் வழங்கும் வசதியை மத்திய அரசு தொடங்கியது. அதன் பிறகு நாட்டின் கோடிக்கணக்கான மக்கள் இலவச ரேஷன் திட்டத்தின் கீழ் பயன்பெற்று வருகின்றனர். இலவச ரேஷன் திட்டம் தொடர்ந்து கிடைக்கும் என்று பிரதமர் மோடி சமீபத்தில் அறிவித்துள்ளார். இதுபோன்ற சூழலில் தகுதியற்றவர்கள் இத்திட்டத்தில் பயன்பெறுவதை சிக்கல்கள் ஏற்படுத்தியுள்ளது. ரேஷன் கார்டு வைத்திருக்கும் நிறைய பேர் தகுதி இல்லாதவர்களாக இருந்து கொண்டு இலவச ரேஷனை பயன்படுத்தி கொள்கிறார்கள் என்பது அரசின் கவனத்திற்கு வந்துள்ளது. அதே நேரம் இத்திட்டத்தின் கீழ் தகுதியுள்ள பல குடும்பங்கள் அதன் பலனை பெறாமல் போகிறது. அதாவது அதிக வசதி படைத்தவர்கள் ரேஷன் கார்டை வாங்குவதால் ஏழை மக்கள் பலரும் கார்டு உதவிகளும் கிடைக்காமல் போகின்றது. தகுதியில்லாதவர்கள் ரேஷன் கார்டுகளை உடனடியாக ஒப்படைக்க வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டுள்ளது. இதற்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளின் மூலம் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு குடும்பங்களிலும் ரேஷன் கார்டுகள் சரிபார்க்கப்பட்டு வருகின்றன. தகுதியில்லாதவர்கள் ரேஷன் கார்டை ஒப்படைக்காவிட்டால் அவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய விதிமுறை என்ன?
வீட்டில் சொந்தமாக கார் அல்லது டிராக்டர் வைத்திருந்தால் அவர்களுக்கு ரேஷன் கார்டு கிடையாது. அதே போல் வீட்டில் ஏசி இருக்கக்கூடாது, ஐந்து கிலோ வாட் திறன் கொண்ட ஜெனரேட்டர் வீட்டில் இருக்கக்கூடாது, அறுவடை இயந்திரம் இருக்கக்கூடாது. குடும்ப வருமானம் கிராமத்தில் இரண்டு லட்சத்துக்கும் நகரத்தில் மூன்று லட்சத்துக்கும் மேல் இருந்தால் அவர்களுக்கு ரேஷன் கார்டுகளும் நீக்கப்படும். தகுதியற்ற நபர்கள் தங்களுடைய ரேஷன் கார்டை அரசிடம் ஒப்படைக்கப்படவில்லை என்றால் விசாரணைக்கு பின் அந்த நபர்களின் கார்டு ரத்து செய்யப்படும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. அந்த குடும்பத்தினர் மீதும் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் அவர்கள் ரேஷன் உதவியை பெற்றிருந்தால் அவை திரும்ப வசூலிக்கப்படும். இது போன்ற கடுமையான விதிமுறைகள் தமிழ்நாட்டில் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கதாகும். மேலும் இதுவரைக்கும் இந்த வீடியோவில் தகுதியற்றவர்களின் ரேஷன் கார்டுகள் ரத்து செய்யும் பணியில் மாநில அரசு ஈடுபட்டுள்ள செய்தியை பற்றியும் புது ரூல்ஸ் பற்றியும் இந்த வீடியோவில் பார்த்தாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Nilavae Vaa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி, வணக்கம்.